இது பிரதமர் செயலகம் இருக்கிறது, இது அமைச்சுகள் தலைமை காரியாலயங்கள் இருக்கின்றன. இங்கே தான் தீர்மானங்கள் அளவிடப்படுகின்றன. ஆகவே இங்கே தலைநகர் மாவட்டத்திலே எங்கள் மக்கள் இருப்பு என்பது கட்டாயமானது, தவிர்க்கப்பட முடியாது என்பதை தெளிவாக மக்களுக்கு எடுத்துக் கூற விரும்புகிறோம்.
தலைநகரில் இரண்டு தமிழ் குரல்கள் காலத்தின் கட்டாயம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தலைநகர் கொழும்பில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவது காலத்தின் தேவை. அந்த வகையில் இம்முறை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மற்றும் ஊடகவியலாளரும் சமூக செயற்பாட்டாளருமான ARV லோஷனும் களம் காணுகின்றனர். ஒரு கட்டத்தில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைநகர் கொழும்பில் தமிழ் மக்களின் குரலாக ஒலித்திருந்தனர். இந்த நிலையில் அப்போதைய ஆட்சியாளர்கள் மற்றும் தமிழர்களின் இருப்பை இல்லாமல் செய்யும் கொடியவர்களால் அதன் ஒரு குரல் இல்லாமல் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு தமிழர்களுடைய இருப்பை கேள்விக்கு உட்படுத்தும் வகையில் தொடர்ச்சியாக தலைநகர் கொழும்பு மாவட்ட தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு பிரதிநிதித்துவம் ஒன்றை மாத்திரம் பெறக்கூடிய நிலையில் இருந்தனர். ஒவ்வொரு தேர்தலிலும் புதிய புதிய முகங்கள் அறிமுகமாகிய போதிலும் அவர்களுடைய வெற்றி எட்டாக்கனியாகவே இருந்தது. காரணம், தமிழர்கள் பிரித்தும் பிரிந்தும் ஆளும் தன்மையை பெரும்பான்மையினர் கையாண்டிருந்தனர். இந்நிலையில் இதை மாற்ற ஜனநாயக மக்கள் முன்னணியுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பில் இரண்டு பிரதான வேட்பாளர்களாக மனோ கணேசன் மற்றும் ARV லோர்சன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியில் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுகின்றனர். இவர்களில் இருவரையும் வெற்றி பெற வைத்து நாடாளுமன்றம் அனுப்புவது கடமையாகும். ஏனென்றால் தலைநகர் கொழும்பில் தமிழ் பேசுபவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். இலங்கையின் தலைநகர் தமிழ் பேசுகின்றவர்களுக்கும் சொந்தமானது என்பதை சர்வதேச சமூகத்திற்கு எடுத்துச் செல்லும் எமது நடவடிக்கையாகவே அமையும். எனவே தமிழ் பேசுகின்ற நாங்கள் கட்டாயம் இம்முறை இவ்விருவருக்கும் வாக்களிக்க வேண்டியது அல்லது வாக்களிக்க சொல்வது எம் இனத்தின் இருப்பை உறுதி செய்யும் ஒரு நடவடிக்கையாகவே நாம் பார்க்கின்றோம். நன்றி. ஆக்கம் ஆரோக்கியன்.
அரசியல் என்பது எனக்கு புதிதல்ல, ஆனால் தேர்தல் களம் என்பது எனக்கு மிக புதியது.